கிழக்கு பார்த்த வாசல் உள்ள வீட்டில் வசிக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். ஏன்னா நிறைய பேர் வந்து வீட்டுனால எதுவும் பிரச்சனைகள் என்ன ஏற்படுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் நம்மளுடைய வீடு வந்து சரியான வாஸ்துப்படி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் நமக்கு வந்து கிரக ரீதியாக ஜாதக ரீதியாக எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த வீட்டினுடைய வாஸ்து சரியாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்படுங்க. அதனால இதை பற்றி இந்த கிழக்கு வாசலில் இருக்கக்கூடியவங்களுக்கான வாஸ்து குறிப்புகள் தான் நான் வந்து முழுமையாக தெளிவாக சொல்லியிருக்கேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். கிழக்கு பார்த்து வாசல் கொண்ட வீட்டில் எந்த நபர் வசித்தால் அவங்க வாழ்க்கையில், அதாவது அவங்க கரியரில் ஒரு நிலைமையை அடைய முடியும். கிழக்கு பார்த்து தலைவாசல் கொண்ட வீட்டில் எந்த ராசிக்காரர்கள் எல்லாம் வசிக்கலாம், எந்த ராசிக்காரர்கள் எல்லாம் வசிக்கக்கூடாது, அந்த கிழக்கு பார்த்து தலைவாசல் கொண்ட வீட்டில் என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து அதீதமான அதிர்ஷ்டங்களும் செல்வம் வளமும் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோ மூலிமா சொல்ல போகிறேன். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு இந்த நான்கு திசைகளுமே கிழக்கு நோக்கி இருக்கிற தலைவாசல் கொண்ட வீடு தான் மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னன்னா சூரியன் உதிக்கும் திசை கிழக்கு. அதனால சூரியனுடைய ஒளி நேரடியாக வீட்டுக்குள்ள வரும் அப்படிங்கிறதுனாலையும், மேலும் இந்த கிழக்கு திசை வந்து ஒரு திசை மேலும் வந்து தேவர்களுக்கெல்லாம் உரியது. தேவர்களுக்கெல்லாம் உரிய திசை ஒரு திசையாகவும் கருதப்படுவதனால சக்தி வாய்ந்த திசையாக மக்கள் நம்புகிறாங்க. இந்த கிழக்கு திசையில் வீட்டிற்கான சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்குங்க. கிழக்கு திசை அப்படிங்கிறது சூரியன் உதிக்கக்கூடிய ஒரு திசை. ஒளிக்கற்றைகள் வந்து அந்த திசையில் உடைய தலைவாசலுக்கு நேரடியாக வரும். வீட்டில் இருக்கக்கூடிய தீய விஷயங்கள் இருளாக இருந்தால் சூரிய ஒளியால் அது அகற்றப்படும் என்பது மக்களுடைய நம்பிக்கை. அறிவியல் ரீதியாக சூரிய ஒளியோட வைட்டமின் டி நிறைந்திருப்பதால் அந்த சத்து அங்கு வசிக்கக்கூடிய மக்களுக்கு அதீதமாக கிடைக்கும். கிழக்கு திசை அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்குரிய ஒரு திசையாக சொல்லப்படுது. சுக்கிர பகவான் என்பது சுகபோக வாழ்க்கையை தரக்கூடிய ஒரு கடவுள். அதனால கிழக்கு திசையை நோக்கி தலைவாசல் வசிப்பவங்களுக்கு சுகபோக வாழ்க்கை கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அது மட்டும் அல்லாமல் கிழக்கு திசை அப்படிங்கிறது தேவர்களுக்கு எல்லாம் அரசரான இந்திரரான திசை. இந்த இந்திர பகவான் தான் வெள்ளை யானை கொண்டவர். மேலும் கேட்டவை அனைத்தும் தரக்கூடிய கற்பக விருட்சம் உடையவர். செல்வத்தில் அதிபதியாக கருதப்படக்கூடிய காமதேனு கொண்டவர். புஷ்பக விமானத்தை கொண்டவர். இதுவே பலவிதமான அற்புத சிவ சிறப்பு அம்சங்கள் கொண்டவர். இந்திர பகவான் வசிக்கக்கூடிய ஒரு திசையாக கருதப்படுவதால் இந்த திசை வசிக்கக்கூடிய மக்களுக்கும் அந்த அளவுக்கு சகல சௌபாக்கியங்களும் நீண்ட ஆயுளும் ச செல்வமும் வந்து கிடைக்கும். அதனால தான் கிழக்கு திசை அப்படிங்கிற வீட்டை நம்ம மக்கள் அதிகமாக விரும்புகிறாங்க. இந்த கிழக்கு திசை நோக்கி வசிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கல்வியில் அதிக ஞானம் கிடைக்கும். நல்ல கல்வியில் கூர்ந்து கவனம் செலுத்தக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஒரு சிலருக்கெல்லாம் நீண்ட நாள் குறிப்பிட்ட ஒரு வியாதி ரொம்ப அவதிப்பட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சீக்கிரமாக வந்து இந்த வியாதியிலிருந்து விடுபடுவாங்க. நோய்கள் சீக்கிரம் குணமாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கிழக்கு திசையில வகி வசிக்கக்கூடிய குடும்ப தலைவனுடைய தந்தைக்கு நீண்ட ஆயுள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா சூரியனுக்குரிய ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனால, தலைவர் சூரியன் அப்படிங்கிறதுனால தலைவனுடைய தந்தை நீண்ட ஆயுள் அதிகரிக்கும் அப்படின்னு சாஸ்திர ரீதியாக நம்பப்படுது. அதுவும் இல்லாமல் யார் யாரெல்லாம் கிழக்கு திசை இருக்கக்கூடிய வீட்டில் வசிக்கலாம் அப்படின்னா முதல் விஷயம் அரசியல் அரசியல்வாதிகள் கிழக்கு திசை நோக்கி இருக்கக்கூடியவர்கள் மென்மேலும் உயர்வாங்க. அதீதமான தலைமை தத்துவம் தலைவருக்குரிய தன்மை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த கிழக்கு திசை அப்படிங்கிறது காற்றோட்டம் நிறைந்ததாகவும் சுறுசுறுப்பாகவும் படைப்பாற்றல், கவனம், பாதுகாப்பு இது போல விஷயங்கள் அதிகமாக தரும். அதனால இதை சார்ந்த பணியில இருக்கக்கூடியவங்க இருக்கலாம். குறிப்பாக அரசாங்க பணியில இருக்கக்கூடிய நபர்கள் கிழக்கு திசையில இருக்கலாம். தொழில் செய்யக்கூடிய நபர்கள் அவங்க சின்ன லெவல் பிஸ்னஸாக இருந்தாலும் சரிங்க, பெரிய லெவல் பிஸ்னஸாக இருந்தாலும் சரிங்க, தொழில் செய்யக்கூடிய நபர்கள் கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கிறதுனால கலைத்துறையில் இவங்க சிறந்து விளங்குவாங்க. நடிப்பு துறையாக இருந்தாலும் சரி, இந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்கள் கிழக்கு திசை நோக்கி இருக்கிறாங்க அப்படின்னா கிழக்கு திசை நோக்கி இருக்கக்கூடிய தலைவாசல் கொண்ட வீடு மிகவும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய வகையில் அமையும். குறிப்பிட்ட சில ராசிக்காரவங்க கிழக்கு திசை நோக்கி உள்ள வீட்டில் வசிக்கிறது மிகவும் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா சிம்ம ராசி, தனுசு ராசி, மேச ராசி, துலாம் ராசி, கன்னி ராசி இவங்க எல்லாம் கிழக்கு நோக்கி வீட்டில் வசிக்கிறது மூலியமா வாழ்க்கையில மென்மேலும் உயரவும் முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திரம்னா அஸ்வினி, ஆயில்யம், புரட்டா பூரட்டாதி இதில் பிறந்தவங்க எல்லாமே கிழக்கு திசையில் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கலாங்க. இன்னொரு சிறப்பு என்னன்னு தெரியுமா? தேவர்கள் கடவுள்கள் பூமிக்கு வரும்போது கிழக்கு திசை வழியாக வந்து மேற்கு திசை வழியாக சென்றார்கள் அப்படின்னும் சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. அதனால கிழக்கு திசை நோக்கி நம்ம வீட்டை அமைக்கும் போது அந்த அளவுக்கு ஒரு தெய்வீக சக்தி அதிகரிக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. இந்த திசை வந்து இந்திர தினா அப்படின்னு சிறப்பு பெயர் உண்டுங்க. அது மட்டும் இல்லாமல் கிழக்கு திசையில் இருக்கக்கூடிய வீட்டுடைய அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த வீட்டுடைய மெயின் ரெண்டு என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஐந்தாவது பாதத்தில் வந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க.
அமைஞ்சதுன்னா வச்சுக்கோங்களேன், மரியாதை இதெல்லாம் வந்து அதிகமாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் ஐந்தாவது ஸ்டெப்பில் உங்களுடைய மெயின் அப்படின்னா மூணு நாலு ஆறு ஏழு இந்த ஸ்டெப்பில் நீங்கள் மெயின் ரென் என்ட்ரன்ஸ் வந்து வைக்கலாம். ஆனால் தப்பி தவறி கூட இரண்டு எட்டு ஒன்பது இந்த மாதிரி ஸ்டெப்பில் வந்து மெயின் என்ட்ரன்ஸ் வந்து வரக்கூடாது. அதாவது நீங்கள் நடந்து வர்றீங்க அப்படின்னா இரண்டு எட்டு ஒன்பது அப்படிங்கிற ஸ்டெப் வந்து மெயின் என்ட்ரன்ஸ் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும். கிழக்கு திசையை நோக்கி இருக்கக்கூடிய வீடுகளில் வடக்கு கிழக்கு திசைகளில் பெரிய மரங்கள் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும். வடக்கு மற்றும் வடகிழக்கு மூலையில் தேவையற்ற பொருட்களான அழுக்கு மூட்டைகள், குப்பைகள் எல்லாம் வைக்கக்கூடாது. அதே மாதிரி வாஸ்துப்படி வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து கோளாறு வடகிழக்கு திசையில் படிக்கட்டுகளும் வரக்கூடாது. கிழக்கு பகுதி ரொம்ப விசாலமாக இருக்கணும். அது மிகவும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. மற்ற திசைகளை விட அகலமாகவும் தாழ்வாகவும் இருப்பது வீட்டுக்கு ரொம்ப முன்னேற்றத்தையும் உயர்வையும் தரும். ஒரு சிலர் எல்லாம் வீட்டில் லக்ஷ்மி பூஜை செய்வாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த கிழக்கு நோக்கி தலைவாசல் கொண்ட வீடு அமைஞ்சதுன்னா ரொம்ப நல்லதுங்க. அந்த அளவுக்கு லக்ஷ்மி பூஜைக்கு கிழக்கு நோக்கிய தலைவாசல் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் செல்வ வளத்தையும் அதிகரிக்கும். கிழக்கு நோக்கி உங்களுக்கு வீடு அமைஞ்சதுன்னா எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வீட்டை சுத்தமாக பரிசுத்தமாக நீங்கள் பராமரிக்கணும். அந்த கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய அனைத்து அருளும் அனைத்து சக்தியும் உங்களுக்கு பரிபூரணமாக வந்து கிடைக்கும். கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய வீட்டில் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா தென்கிழக்கில் வடமேற்கு திசையில் வராமல், ஆனால் தப்பி தவறி கூட வடகிழக்கு திசையில் வரக்கூடாது. மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா தென்கிழக்கு மூலையில் வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளிகளுக்கு பெட்ரூம் பார்த்திங்கன்னா வடமேற்கு மூலையிலும், குழந்தைங்க பெரியவங்களுக்கு வடகிழக்கு திசையை வந்து சொல்வாங்க. கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய வீடுகளில் மெயின் என்ட்ரன்ஸ் வந்து நீங்கள் சரியான ஒரு இடத்துல வச்சிங்க அப்படின்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஏற்படும். வடக்கிலிருந்து தெற்கு வரைக்கும் இருக்கக்கூடிய அடியை ஒன்பதால் நீங்கள் வகுத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் சம அளவு விட்டுடணும். மூணு கிரகமான சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த இடங்களை விட்டுட்டு அடுத்து வரக்கூடிய புதன் இடத்துல நீங்கள் தலைவாசல் வச்சிங்க அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படுங்க. அந்த வீட்டில் பிள்ளைகளுக்கு கல்வியினால் ஞானம் கிடைக்கும், கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். புதனுக்கு அடுத்து வரக்கூடிய குறி இடத்தில் நீங்கள் தலைவாசல் வச்சிங்கன்னா தனம் தானியத்தில் அதிகமாக லாபம் ஏற்படும், புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வரக்கூடிய சுக்கிரன் இடத்துல நீங்கள் தலைவாசல் வச்சிங்க அப்படின்னா நீண்ட ஆயுளும் சுபயோக வாழ்க்கையும் அதிகரிக்கும். கிழக்கு நோக்கி இருக்கும் அப்படின்னா வடக்கிலிருந்து தெற்கு வரைக்கும் இருக்கக்கூடிய நீளத்தை நீங்கள் ஒன்பதால் டிவைட் பண்ணி முதல் மூணு இடமான சூரியன், சந்திரன், செவ்வாய் விட்டுட்டு அடுத்து இருக்கக்கூடிய புதன், குரு, சுக்கிரன் இந்த இடங்கள்ல மாதிரி நீங்கள் தலைவாசல் வச்சிங்கன்னா அமோகமான சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நீங்கள் தலைவாசல் வைக்கக்கூடாது மனைவிக்கு அப்படின்னா எதிரிகள்னால பயம் இதெல்லாம் ஏற்படும் வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. இந்த விஷயத்தில் தென்கிழக்கு திசையிலும் தலைவாசல் வரக்கூடாது. இது சனி பகவானுடைய ஒரு திசையாக சொல்லப்படுது. இந்த திசையில் தலைவாசல் வச்சிங்க அப்படின்னா அடிக்கடி கைமாறிக்கிட்டே இருக்கும் சனி பகவானுக்குரிய திசை அப்படிங்கிறதுனால.
கலகம், பொருள் நாசம் இதெல்லாம் ஏற்படுங்க. தென்கிழக்கு திசையில் தலைவாசல் இல்லாமல் நீங்கள் பார்த்து கொள்ளணுங்க. இந்த அளவுக்கு சிறப்பு இருக்குது. அதனால் கிழக்கை பார்த்து நீங்கள் மனை வாங்கணும். மனை வாங்குறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை கவனத்தில் கொள்ளுங்க. இதுக்கு முன்னாடி எந்தவித கொலை ஏற்பட்டிருக்கக்கூடாது. அந்த மனையில் மயானத்தில் இருக்கக்கூடாது. இருக்கக்கூடிய இடங்களில் வந்து அடிக்கடி விபத்து எதுவும் ஏற்பட்டிருக்கக்கூடாது. இந்த விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து மனை வாங்குங்க. இல்லைன்னா துர்சக்திகள் உங்களையே நிம்மதியாக வந்து வாழ விடாது. நீங்கள் வீடு கட்டினாலும் நிம்மதி இல்லாமல் வாழ்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் மனை வாங்குறீங்க அப்படின்னா மேற்கு பகுதி உயர்ந்தும் கிழக்கு பகுதி தாழ்ந்தும் இருந்தால் சிறப்பு. தெற்கு பகுதி உயர்ந்தும் வடக்கு பகுதி தாழ்ந்தும் இருந்தாலும் சிறப்பு. கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய வீட்டுக்கு சிறந்த நிறம்னா க்ரீனும் பச்சை நி அதாவது பச்சை நிறமும் ப்ளூ நிறமும் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். உங்களுக்கு ஆரோக்கியத்தை அதிகப்படியாக கொடுக்கக்கூடியது. கிழக்கு நோக்கிய மனை நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். கிழக்கு திசை அப்படிங்கிறது சூரிய பகவானுக்குரிய ஒரு திசை. சூரியனுக்கு தானியங்களான கோதுமை, வெல்லம் இதை நீங்கள் அதிகமாக தானம் செய்யுங்க. அப்படி தானம் செய்கிறது மூலயமா உங்களுக்கு கிழக்கு வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு வாஸ்து தோஷங்கள் இருந்தாலும் அது நீங்கிடுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு முக ருத்ராட்சம் அணியிறது நல்லது. அதே மாதிரி செம்பு பாத்திரத்தில் அதிகமாக தண்ணி குடிங்க. சூரியனுக்குரிய ஒரு திசை, சூரியனுக்குரிய நிறமாக சிவப்பு நிறம் சொல்லப்படுவதனால சிவப்பு நிறங்களை வந்து பயன்படுத்துங்க. வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான வாஸ்து தோஷங்களும் நிவர்த்தியாகி அதனால் பெரிய பாதிப்புகள் எதுவுமே ஏற்படாத வண்ணம் இந்த செயல்முறைகள் அனைத்துமே உங்களை காக்கும் அப்படின்னு சொல்லப்படுறதுனால
வாஸ்து சம்மந்தமான கேள்விகள் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இன்னும் அதிகமான வாஸ்து கேள்விகள் உங்ககிட்ட இருந்துட்டு வந்துட்டுருக்க வண்ணம் இருக்குது. அதுக்கான வீடியோவை கண்டிப்பாக தெளிவான விளக்கத்தோடு உங்களுக்கு நான் அப்லோடு பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோ பயனுள்ள வகையில் அமைஞ்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.